பிரியா, என்னாச்சு? முட்டாள் முட்டாள், ஒரு காரியத்தை உருப்படியா செய்ய முடியல. உன்னையெல்லாம் என் தங்கச்சின்னு சொல்றதுக்கே கேவலமா இருக்கு. நீயும் உன் மாமியாரும் மதியம் கண்டா ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டு நைட்டானா நாலு பரோட்டா பிச்சு போட்டு குழம்பூத்தி திங்கதான் லாக்கி. இனிமே உங்களை நம்பி புரோஜனம் இல்லை. களத்துல நானா இறங்குறேன். உன்னையெல்லாம் பேச விட்டு பார்த்தது என்ன விவரம் இல்லாதவன் நினைச்சீங்களா? நான் வைக்க போற வெடியில அவளும் அவ குழந்தையும் எப்படி வெடிச்சு செதறாங்கன்னு மட்டும் பாரு.
ஏய் கருணா, என்னாச்சு?
அப்பா, பொம்பளைய காரியத்தை சாதிப்பாங்கன்னு பொழுது கழிச்சிட்டு இருந்தா நாம நினைச்ச எதையுமே அடைய முடியாதப்பா. பூவை பறிக்க கோடாளி எதுக்குன்னு கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டேன். அந்த புயலுக்கு தப்பிச்ச பூவை என் கையால நசுக்கி கட்டுறேன்பா.
ஏய் கருணாகரா, அவசரப்படாத. நீ அவசரப்பட்டு ஏதாச்சும் செஞ்சு பிரச்சனையை பெருசாக்கி விடாத. வீட்டு சதிக்கு கூட்டு சதி தான் கை கொடுக்கும். எதுக்கும் பிரியாவையும் அவ மாமியாலையும் வர சொல்லு. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒட்டு மொத்தமா வேட்டு வைப்போம்.
சரிப்பா.